குக்கரில் சாதம் வைக்கும்போது குக்கரோட நிறம் மாறாமல் இருக்க ஒரு சின்ன டிப்ஸை தான் இப்போ நாம பார்க்க போறோம். குக்கரில் சாதம் வைக்கும்போது குக்கரின் நிறம் மாறாமல் இருக்க தண்ணீரில் இரண்டு சொட்டு எலுமிச்சை சாறு விட்டு வைத்தீங்கன்னா குக்கருடைய நிறம் மாறாமல் இருக்கும். இந்த குறிப்பை பத்தின உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இது மாதிரியான சமையல் குறிப்புகள், மருத்துவ குறிப்புகள், தகவல் தொழில்நுட்ப செய்திகள், சினிமா செய்திகள் மற்றும் மேலும் பல பயனுள்ள தகவல்களை நீங்க உடனே பெறணும்னா மறக்காம ஸ்மார்ட் டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.